எல்லாம் வல்ல இறைவனுக்கு எல்லா மகிமையும் புகழும் உண்டாவதாக. வல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நல்லருளும் அவ்விறைவனின் நல்லடியார்கள் யாவர் மீதும் நிலவட்டுமாக. ஏக இறைவனின் அருளாலும் அவரது திருப்பெயராலும் நாம் ஆரம்பம் செய்கின்றோம். இந்த நாளிலே பரிந்துரை அல்லது ஷபாத் என்று இஸ்லாத்தில் இருக்கின்ற ஒரு காரியத்தை குறித்து நாம் சிந்திக்கின்றோம். இறுதி நியாய தீர்ப்பு நாளில் எந்த பரிந்துரையும் இல்லை, அவனவன் செயல்களுக்கு தக்க பலனைத்தான் அவர்கள் அடைவார்கள் என்பது முன்வேதங்களின் கருத்துக்களிலும் சரிதான், குரானில் இருக்கிற வசனங்களின்படி சரிதான், தெளிவாக நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. திருக்குரான் ரெண்டாம் அத்தியாயம் இருபத்தெட்டாம் வசனத்திலே, இன்னும் ஒரு ஆத்மா மற்றொரு ஆத்மாவுக்கு சிறிதும் பயன்பட முடியாதே, அந்த நாளை நீங்கள் அஞ்சி நடப்பீர்களாக. அந்த நாளில் எந்த பரிந்துரையும் எதற்காகவும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது, அதற்காக எந்த பதிலீடும் பெற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அன்றியும் பாவம் செய்த அவர்கள் எந்த விதமான உதவியும் செய்யப்படவும் மாட்டார்கள் என அந்த வசனம் தெளிவாக கூறுகின்றது. எந்த ஆத்மாவுக்கும் இன்னொரு ஆத்மா உதவவும் முடியாது, தங்கள் செயல்களுக்கு பதிலீடு கொடுக்கவும் முடியாது, பாவிகள் எந்த உதவியும் பெற முடியாது என்பதை இந்த வசனம் தெளிவாக சொல்லுகிறது. திருக்குரான் ரெண்டாம் அத்தியாயம் நூற்றி இருபத்தி மூன்றாம் வசனத்திலே, இன்னும் வரப்போகிற அந்த கியாமத் நியாய தீர்ப்பு நாளிலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். அன்று ஓர் ஆத்மா பிறிதொரு ஆத்மாவுக்கு உதவி செய்ய இயலாது. அதனிடமிருந்து அதன் பாவங்களுக்கு பரிகாரமாக எந்த நஷ்ட ஈடும் ஒப்புக்கொள்ளப்படவும் மாட்டாது. எந்த சிபாரிசும் அந்த நாளில் அதற்கு பலனளிக்காது. அவர்கள் எவர் மூலமாகவும் எந்த உதவியும் செய்யப்படவும் மாட்டார்கள். திருக்குரான் ரெண்டாம் அத்தியாயம் இருநூற்றி ஐம்பத்தி நான்காவது வசனத்திலே, நம்பிக்கை கொண்டோரே, பேரங்களும் நட்புறவுகளும் பரிந்துரைகளும் இல்லாத அந்த இறுதி தீர்ப்பு நாள் வருவதற்கு முன்னர் நாம் உங்களுக்கு அளித்தவற்றிலிருந்து நல்வழிகளில் செலவு செய்யுங்கள். இன்னும் காஃபிர்களாக இருக்கின்றார்களே, பாவிகளாக இருக்கின்றார்களே, அவர்களே தாம் அநியாயக்காரர்களாக இருக்கின்றார்கள். திருக்குரான் ஆறு தொண்ணூற்றி நான்கு அன்றியும் மறுமையில் அல்லாஹ் இவர்களை நோக்கி, நாம் உங்கள் முதல் முதலாக உங்களை நான் படைத்தபோது அதுபோலவே நீங்கள் தனியே என்னிடத்தில் வந்து விட்டீர்கள், தனியே என்னிடத்தில் வந்து விட்டீர்கள். இன்னும் நாம் உங்களுக்கு அளித்தவற்றையெல்லாம் உங்கள் முதுகுக்கு பின்னால் விட்டு விட்டீர்கள். எவர்களை நீங்கள் உங்களுடைய கூட்டாளிகள் என்று எண்ணிக்கொண்டிருந்தீர்களோ, உங்களுக்கு பரிந்து பேசுவார்கள் என்று எண்ணிக்கொண்டிருந்தீர்களோ, அவர்களை நாம் உங்களுடன் இருப்பதை காணவில்லை. உங்களுக்கிடையே இருந்த தொடர்பு மறந்துவிட்டது, உங்களுடைய நம்பிக்கைகளெல்லாம் தவறிவிட்டன என்று கூறுவான். திருக்குர்ஆன் ஏழாம் அத்தியாயம் ஐம்பத்தி மூன்றாவது வசனத்திலே, இவர்கள் தங்களுக்கு எச்சரிக்கப்பட்டு வந்த இறுதியை அன்றி வேறு எதையும் எதிர்பார்க்கிறார்களா? அந்த தண்டனை நாள் வந்தபோது இதற்கு முன் அதனை முற்றிலும் மறந்திருந்த இவர்கள், நிச்சயமாக எங்கள் இறைவனின் தூதர்கள் சத்திய வேதத்தை கொண்டு வந்தனர். எங்களுக்கு பரிந்து பேசக்கூடியவர்கள் எவரும் இப்போது இருக்கின்றனரா? அவ்வாறாயின் அவர்கள் எங்களுக்காக பரிந்து பேசட்டும், அல்லது நாங்கள் உலகத்துக்கு திருப்பி அனுப்பப்படுவோமா? அப்படியாயின் நாங்கள் முன் செய்து கொண்டிருந்த தீயவற்றை விட்டு வேறு நன்மைகளை செய்வோம் என்று கூறுவார்கள். நிச்சயமாக அவர்கள் தமக்கு தாமே இழப்பு ஆளாக்கி கொண்டார்கள். அவர்கள் கற்பனை செய்து வந்தவை அவர்களை விட்டு மறைந்துவிடும். இதே விதமான கருத்துக்கள் தான் இஞ்சிலிலும் இருக்கிறது. இயேசுவின் பிரதான சீடராகிய பத்ரோஸ் அல்லது பேதுரு குறிப்பிடும்போது ஒன்று பேதுரு ஒன்று பதினேழிலே, அன்றியும் பட்சபாதம் இல்லாமல் அவனவன் கிரியைக்கு தக்கபடி நியாயம் தீர்க்கிறவரை நீங்கள் பிதாவாக தொழுது கொண்டு வருகிறவர்களானபடினாலே இங்கே பரதேசிகளை சஞ்சரிக்கும் காலமளவும் பயத்துடனே நடந்து கொள்ளுங்கள். ரோமர் ரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே, அதாவது ரோமாபுரியிலிருந்து அன்றைய ஆதிச்சபை ஒன்றுக்கு பவுல் எழுதின கடிதத்திலே இவ்வாறு குறிப்பிடுகின்றார். அது ரோமர் ரெண்டு ஆறு, தேவன் அவனவனுடைய கிரியைகளுக்கு தக்கதாய் அவனவனுக்கு சரியாய் பலனளிப்பார். கலாத்தி பட்டணத்திலே இருந்த ஒரு சபைக்கு எழுதின பவுல் எழுதின கடிதத்திலே இப்படி வாசிக்கிறோம். கலாத்தியர் ஆறு ஏழு, மோசம் போகாதிருங்கள், தேவன் தம்மை பரியாசம் பண்ண ஒட்டார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். வெளிப்படுத்தின திருவெளிப்பாடு இருபதாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே, மரித்தோராகிய சிறியோரையும் பெரியவரையும் தேவனுக்கு முன்பாக நிற்க கண்டேன். புஸ்தகங்கள் திறக்கப்பட்டன.
ஜீவ புஸ்தகம் என்னும் வேறொரு புஸ்தகமும் திறக்கப்பட்டது. அப்பொழுது அந்த புஸ்தகங்களில் எழுதப்பட்டவைகளின்படியே மரித்தோர் தங்கள் தங்கள் கிரியைகளுக்கு தக்கதாய் நியாய தீர்ப்பு அடைந்தார்கள். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுக்கின்றான். மனிதனுடைய செயல்கள் எப்படியோ அதற்கேற்றுத்தான் பலனை அடைகின்றான் என்பதை இஞ்சிலின் பகுதிகளும் உறுதிப்படுத்துகின்றன. ஆனால் இவ்விதமான நிலையில் குரான் வசனங்கள் பரிந்துரை என ஒரு விஷயம் இருப்பதாகவும் பேசுகிறது. அதையும் நாம் சிந்திக்க வேண்டும். திருக்குரான் இருபதாவது அதிகாரம் நூற்றி ஒன்பதாவது வசனத்திலே, அந்நாளிலே அர் ரஹ்மான் எவனை அனுமதித்து எவருடைய பேச்சை உவந்து கொள்கிறானோ அவரை தவிர வேறு எவருடைய ஷபாத்தும் பரிந்துரையும் பலனளிக்காது. திருக்குரான் ஐம்பத்தி மூன்று இருபத்தி ஆறு சொல்லுகிறது, அன்றியும் வானங்களில் எத்தனை மலக்குகள் இருக்கின்றனர், எனினும் அல்லாஹ் விரும்பி எவரை பற்றி திருப்தி அடைந்து அவன் அனுமதி கொடுக்கிறானோ அவரை தவிர வேறொருவரின் பரிந்துரையும் எந்த பயனும் அளிக்காது. திருக்குரான் பத்தொன்பதாவது அத்தியாயம் எண்பத்தி ஏழு எண்பத்தெட்டு வசனங்களிலே, அர் ரஹ்மானிடம் உடன்படிக்கை செய்து கொண்டவரை தவிர வேறு எவரும் ஷபாத்திற்கு மன்றாட்டத்திற்கு அதிகாரம் பெறமாட்டார்கள். இன்னும் அர் ரஹ்மான் தனக்கென ஒரு குமாரனை எடுத்துக்கொண்டுள்ளான் என்று அவர்கள் கூறுகின்றார். அதாவது இந்த வசன பகுதிகளை நாம் சற்று ஆழமாய் ஆராயும் போது, முதலாவது பரிந்துரை என ஒரு விஷயம் இருக்கிறது என்ற செய்தி இந்த வசனங்களில் இருக்கிறது. இறுதி நாளில், நியாய தீர்ப்பு நாளில், கியாமத்து நாளில் பரிந்துரை என எதுவும் இல்லை என குரான் பல வசனங்களில் மிக தெளிவாக கூறிவிட்டபடியால் இங்கே குரான் குறிப்பிடும் பரிந்துரை என்பது இறுதி நாளில் நடக்கக்கூடிய பரிந்துரை அல்ல. அந்த வசனத்துக்கு முரண்பாடாக இந்த வசனம் பேசவில்லை. அந்த வசனம் பேசுகிற விஷயம் வேறு, இந்த வசனங்கள் பேசுகிற விஷயம் வேறு என்பதை நாம் விளங்கி கொள்ள முடிகிறது. அதாவது உலகிலே மனிதர்கள் உயிரோடு வாழும்போதே அவன் மனம் திருந்தி வாழ்வதற்கு உரிய கால அவகாசம் வழங்குவதற்காக இறைவனிடம் பரிந்துரை செய்வதை தான் இந்த வசனங்கள் குறிப்பிடுகின்றன. அப்படி ஒரு பரிந்துரை இருப்பதாக இஞ்சில் வேதத்திலும் செய்தி இருக்கிறார். இறைத்துதர் ஈசா மசீஹ் இயேசு சொன்னார், லூக்கா இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனம் அந்த இஞ்சிலின் பதிவு பகுதியிலே, பின்னும் இயேசு, சீமோனே சீமோனே, இதோ கோதுமையை சுளகில் புடைக்கிறது போல சாத்தான் உங்களை புடைக்கிறதற்கு உத்தரவு கேட்டுக்கொண்டான். நானோ உன் விசுவாசம் ஒளிந்து போகாதபடி உனக்காக வேண்டிக் கொண்டேன், இறைவனை வேண்டிக் கொண்டேன். நீ குணப்பட்ட பின்பு ஸ்திரப்பட்ட பின்பு உன் சகோதரரையும் ஸ்திரப்படுத்து என்கிறார். இயேசு உலகத்தில் இருந்த காலத்திலேயே தன்னுடைய முக்கிய பிரதான சீடராகிய பேதுருவை குறித்து ஷைத்தான் அல்லது சீமோன் பேதுரு, அவருடைய முழு பெயர் சீமோன் பேதுரு, ஆகவே தான் இங்கே சீமோன் என்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அது இஞ்சிலின் பகுதியிலே வேறு பகுதியிலே இருக்கிறது. சீமோனே, நீ பேதுருவா இருக்கிறாய் என்று அவருக்கு பெயரிட்டதாகவும் செய்திகள் இருக்கின்றன. இப்போ தன்னுடைய பிரதான சீடனாகிய பேதுருவை குறித்து ஷைத்தான் சோதனைக்கு அனுமதி கேட்டபோது, நான் உனக்காக நான் அதை அறிந்தேன், நான் உனக்காக இறைவனிடத்தில் வேண்டுதல் செய்து அதை தடுத்து விட்டேன் என்று சொல்லுகின்றார். இயேசுவின் முக்கிய சீடராகிய யோவான் சொல்லும்போது, அது ஒன்று யோவான் ரெண்டாம் அதிகாரம் முதல் ரெண்டு வசனத்திலே, என் பிள்ளைகளே, நீங்கள் பாவம் செய்யக்கூடாது, அதற்காக இவைகளை உங்களுக்கு எழுதுகிறேன். ஒருவன் இயலாமையினாலே பாவம் செய்துவிட்டால் நீதிபரராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவிடத்தில் பரிந்து பேசுகிறவராக இருக்கிறார். நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலியாகவும் குர்பானியாகவும் அவர் இருக்கிறார். நம்முடைய பாவங்களை மாத்திரம் அல்ல, சர்வ லோகத்தின் பாவங்களை நிவர்த்தி செய்கிற குர்பானி பலியாக இருக்கிறார். ஆக இறைமைந்தன் இயேசு அகில உலக மக்களின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற அதிகாரம் பெற்ற குர்பானியாக இருக்கிறதுனாலே அவரால் இறை மக்கள் தங்கள் அறியாமையினாலும் இயலாமையினாலும் செய்கிற பாவங்களுக்காக அவர் பரிந்துரை செய்ய முடியும் என்ற காரியத்தை இங்கே இந்த வசனங்களிலிருந்தும் நாம் விளங்கி கொள்ள முடிகிறது. இறை தூதர் ஈசா மசீஹ் அவர்களுக்கு இவ்விதமாக பரிந்துரை செய்யக்கூடிய அதிகாரம் இருக்கிறது என்கிறதை இந்த வசனங்களிலிருந்து நாம் புரிந்து கொள்ளுகிற முடிகிறது. ஆக எபிரேயர் என்ற அந்த எபிரேய மொழி பேசுகிற இஸ்ரேல் மக்களுக்காக எழுதப்பட்ட ஒரு நிருபம் இருக்கிறது. ஒரு பவுலடியார் எழுதின ஒரு கடிதம் இருக்கிறது. அந்த கடிதத்திலே பவுலடியார் குறிப்பிடும்போது, அதாவது வானங்களின் வழியாக பரலோகத்துக்கு ஏறிப்போன, அதாவது சொர்க்கத்துக்கு இறைவனிடத்தில் ஏறி சென்ற இயேசு இருக்கின்றார். ஆகவே நம்முடைய பலவீனமான சூழ்நிலைகளிலே, அதாவது நாம் ஏதோ நம்முடைய இயலாத சூழ்நிலையினாலே ஒரு பாவத்துக்கு வீழ்ந்து விட்டால், அந்த வசனத்தை நாம் இவ்வாறு படிக்கின்றோம்.
வானங்கள் வழியாய் பரலோகத்திற்கு போன தேவகுமாரனாகிய இயேசு என்னும் மகா பிரதான ஆசாரியர் நமக்கு இருக்கிறபடியால் நாம் பண்ணின அறிக்கையை உறுதியாய் பற்றி கொண்டிருக்க கடவோம். அது எபிரேயர் நாலாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே அந்த காரியத்தை நாம் பார்க்கிறோம். பதினாலிலிருந்து பதினாறு வரை உள்ள வசனங்களிலே நாம் பார்க்கின்றோம். நம்முடைய பலவீனங்கள், அதாவது நம்முடைய இயலாமையினால் வருகிற பாவங்கள், அதை குறித்து பரிந்து பேச முடியாத பிரதான ஆசாரியர் நமக்கிராமல் எல்லாவற்றிலும் நம்மை போல சோதிக்கப்பட்டு உலகத்தில் வாழ்ந்து பாவம் இல்லாமல் தூய இறை தூதராக இருக்கின்ற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார் என்று சொல்லி அந்த பகுதியை நாம் பார்க்கிறோம். ஆதலால் நாம் இரக்கத்தை பெற ஏற்ற சமயத்தில் கடவுளுடைய கிருபை அடைவதற்கு தைரியமாய் அவரண்டையிலே செல்ல சேர கடவோம் என்ற அந்த பகுதியை நாம் அங்கே பார்க்கின்றோம். ஆக இறைத்தூதர் இயேசு உயிரோடு இறைவனிடத்தில் குர்பானியாக்கப்பட்டவராய் தூய இறை தூதராய் இருக்கின்றபடினாலே அன்று இயேசுவின் பிரதான சீடருக்காய் பரிந்துரை செய்த இறை தூதர் ஈசா மசீஹ் அவர்கள் நமக்காகவும் பரிந்துரை செய்ய முடியும் என்பதை இந்த பகுதியிலிருந்து நாம் விளங்கிக் கொள்ளுகிறோம். இரண்டாவது இன்னொரு பகுதியை புரிகிறோம். அந்த நாம் பார்த்த குர்ஆன் வசனத்திலே ஒன்று பரிந்துரை என்று ஒன்று இருக்கிறது என்ற அந்த விஷயத்தின் அடிப்படையில் ஆம், இஞ்சிலும் அதை அங்கீகரிக்கிறது, இப்படி ஒரு பரிந்துரை இருக்கிறது என்பதை இஞ்சில் கூறுகிறது. ரெண்டாவது, எல்லாரும் பரிந்துரை செய்துவிட முடியாது, அதுக்கு தகுதி உடையவர் தான் அந்த பரிந்துரையை செய்ய முடியும் என்கின்ற ஒரு காரியத்தையும் குர்ஆன் வசனங்களிலிருந்து நாம் பார்க்கிறோம். திருக்குர்ஆன் இருபதாவது அத்தியாயம் நூற்றி ஒன்பதாவது வசனத்திலே, அந்நாளிலே இறைவன் அர் ரஹ்மான் எவரை அனுமதித்து எவருடைய பேச்சை ஏற்றுக்கொள்கிறானோ அவரை தவிர வேறு எவருடைய ஷபாத்தும் பரிந்துரையும் பலனளிக்காது என்று அந்த வசனம் சொல்லுகிறார். இறைவன் யாருக்கோ பரிந்துரை செய்ய அனுமதி அளிக்கின்றான், அவருடைய பேச்சை மட்டும்தான் அவன் நம்புகின்றான் என்பது இந்த வசனம். இப்போது நாம் திருக்குர்ஆன் பத்தொன்பதாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்திலே வரும்போது, நிச்சயமாக நான் உம்முடைய இறைவனின் தூதன், பரிசுத்தமான புதல்வரை உமக்கு அளிக்க வந்துள்ளேன் என்று மரியத்துடன் அந்த மலக்கு கூறியதாக குர்ஆன் வசனத்திலே நாம் படிக்கின்றோம். ஒரு பரிசுத்தமான அல்லது தூய மைந்தனை இறைவனின் ரூகால், இறைவனின் வார்த்தையால், இறைவனின் உயிரால் படைக்கப்படுகின்ற தந்தையின் பொறுப்பை இறைவனே தன் ரூகால் நிறைவேற்றுகின்ற ஒரு தூய இறை தூதரை உமக்கு மகனாக வருவதை குறித்த செய்தியை கொடுக்க வந்திருக்கிறேன் என்று அவர் கூறுகின்றார். அப்படி என்றால் ஒரு தூய இறை தூதராக இறைவனுக்கேற்ற இறை தூதராக அவர் இருக்கின்றார் என்பதை, ஈசா மசீக் இறை தூதர் ஈசா மசீக் இருக்கின்றார் என்பதை நாம் விளங்கிக் கொள்கிறோம். குர்ஆன் ஐந்தாம் அத்தியாயம் நூற்றி பதினாறாம் வசனத்திலே, இன்னும் மரியமுடைய மகன் ஈசாவே, அல்லாஹுவே என்று என்னையும் என் தாயாரையும் இரு கடவுள்களாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று மனிதர்களிடம் நீர் கூறினீரா என்று அல்லாஹ் கேட்கும்போது அவர் ஈசா சொல்றார், நீ மிகவும் தூயமா தூய்மையானவன், எனக்கு உரிமை இல்லாத ஒன்றை நான் சொல்லுவதில்லை. அவர் நான் கூறியிருந்தால் நீ அதை நிச்சயமாக அறிந்திருப்பாய். என் மனதில் உள்ளதை நீ அறிந்திருக்கிறாய், ஆனால் உன் உள்ளத்தில் இருப்பதை நான் அறிய மாட்டேன். நிச்சயமாக நீயே மறைவானவற்றையெல்லாம் நன்கு அறிபவன் அல்லவா என்று கூறுகின்றார். ஆக நீர் இறைவா, நீ கட்டளையிடாத ஒன்றை நான் சொல்லுவதில்லை, செய்ததில்லை. என்னை பற்றி எனக்கு என்னை பற்றி தெரிந்ததை விட உனக்கு என்னை பற்றி தெரியாதா என்று மிக உரிமையோட இறை தூதர் ஈசா மசீக் பேசுகின்றார். அந்த அளவு இறைவனுடைய தகுதிக்கு, இறைவனுடைய நம்பகத்தை பெறக்கூடிய ஒரு இறை தூதராக ஈசா மசீக் இருந்திருக்கிறார்கள் என்பதை இந்த வசனத்திலிருந்து விளங்கிக் கொள்கிறோம். திருக்குர்ஆன் மூன்றாம் அத்தியாயம் ஐம்பத்தைந்தாம் வசனத்திலே, ஈசாவே, நிச்சயமாக நான் உம்மை கைப்பற்றுவேன், இன்னும் என்னளவில் உயர்த்தி கொள்வேன், நிராகரித்து கொண்டிருப்பவருடைய பொய்களில் நின்று உம்மை தூய்மைப்படுத்துவேன், மேலும் உம்மை பின்பற்றுவோரை கியாம நாள் வரை கியாம நாள் வரை உம்மை பின்பற்றுவோரை நிராகரிப்போருக்கு மேலாக வைப்பேன். பின்னர் உங்களுடைய திரும்புதல் என்னிடம் இருக்கிறது, அப்போது நீங்கள் தர்க்கம் செய்து கொண்டிருந்தது பற்றி நான் உங்களுடைய தீர்ப்பளிப்பேன் என்று அல்லாஹ் கூறியதை நபியே நீர் நினைவு கூறுவீராக என்ற அந்த வசன பகுதி அமைகிறது. பாருங்கள், நானே உம்மை கைப்பற்றி மரணிக்க செய்து விடுவேன், மௌத்தவஃபிக, உம்மை என் கரத்தில் எடுத்துக்கொள்வேன், உம்மை நானே மரணிக்க செய்து விடுவேன், என் அளவில் உம்மை உயர்த்தி கொண்டு போய் விடுவேன், உம்மை எதிர்க்கிறவர்களிடத்திலிருந்து அவர் சொல்லுகிற பொய்களையெல்லாம் நான் நம்ப மாட்டேன், நான் உம்மை தூய்மைப்படுத்தி நிறுத்துவேன், உமக்கு சாட்சியம் பகர்வேன், இறுதி நாள் வரை உம்மை பின்பற்றுறவங்களெல்லாம் அவங்களையும் உம்மை போல மேலான நிலையில் வைப்பேன் அப்படின்னு அல்லாஹ் ஈசா மசீக்கு மட்டும்தான், இறை தூதருக்கு மட்டும்தான் இந்த காரியத்தை செய்திருக்கிறான், வேறு யாருக்கும் எந்த அளவுக்கு செய்யலைங்கிறத திருக்குர்ஆனிலிருந்து நான் தெளிவாக விளங்கி கொண்டிருக்கின்றோம். ஆக இறைவனால் தூய்மை உள்ளவர் என அங்கீகாரம் பெற்றவர், இறைவன் அளவுக்கு உயர்த்தப்பட்டு அருகில் இருக்கின்ற இந்த ஈசா இறை தூதராக இருக்கின்றார் என்பதை நாம் மிக முக்கியமாய் நினைவில் கொள்ள வேண்டும். திருக்குர்ஆன் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தாறாம் வசனத்திலே, அன்றியும் வானங்களில் எத்தனையோ மலக்குகள் இருக்கின்றனர், எனினும் அல்லாஹ் விரும்பி எவரை பற்றி திருப்தி அடைந்து அவன் அனுமதி கொடுக்கிறானோ அவரை தவிர வேறு ஒருவரின் பரிந்துரையும் எந்த பலனும் அளிக்க மாட்டாது என வாசிக்கின்றோம். மலக்குகளை விட மேலான நிலையில் இறைவன் அருகில் இருக்கின்ற ஈசா. மேற்கண்ட சில வசனங்களை நாம் பார்த்திருக்கின்றோம். அவருக்கு தான் இந்த தகுதி இருக்க முடியும், அவரை குறித்து தான் இறைவன் திருப்தி அடைந்திருக்க முடியும் என்பதை நாம் எளிதாகவே விளங்கிக் கொள்ள முடியும். திருக்குரான் பத்தொன்பதாவது அத்தியாயம் எண்பத்தேழு எண்பத்தெட்டு வசனத்திலே, இறைவனிடம் அர் ரஹ்மானிடம் உடன்படிக்கை செய்து கொண்டவரை தவிர வேறு எவரும் ஷபாத்துக்கு மன்றாட்டத்துக்கு அதிகாரம் பெற மாட்டார்கள். இன்னும் அர் ரஹ்மான் தனக்கென ஒரு குமாரனை எடுத்துக்கொண்டுள்ளான் என்று அவர்கள், அதாவது கிறிஸ்தவ மார்க்கத்தார் கூறுகின்றார்கள். ஆக கிறிஸ்தவ மார்க்கத்தார் இறைமைந்தன் என்று சொல்லுகிற இறைத்தூதர் ஈசா மசீஹ் தான் இறைவனிடம் உடன்படிக்கை செய்த மன்றாட்டத்திற்கு தகுதி உள்ள நபர் என்பதை இந்த குரான் வசனம் சுட்டி காட்டுகின்றது. குரான் ஐந்து நூற்றி பத்தில் அப்பொழுது அல்லாஹ் கூறுவான், மரியமுகம் என்னுடைய மகன் ஈசாவே, நான் உம்மீதும் தாயார் மீதும் அருளிய என் அருட்கொடையை நினைவு கூறும். பரிசுத்த ஆன்மாவை கொண்டு உமக்கு உதவி இழைத்து நீர் தொட்டிலும் குழந்தை பருவத்திலும் வாலிப பருவத்திலும் மனிதரிடத்தில் பேசச் செய்ததையும், இன்னும் நான் உமக்கு வேதத்தையும் ஞானத்தையும் தௌராதையும் இஞ்சிலையும் கற்றுக் கொடுத்ததையும் நினைத்து பாரும். இன்னும் நீர் களிமணி களிமண்ணினால் என் உத்தரவை கொண்டு பறவை வடிவத்தைப் போல் உண்டாக்கி அதில் நீர் ஊதிய போது அது என் உத்தரவை கொண்டு பறவையாகியதையும், என் இன்னும் என் உத்தரவை கொண்டு பறவை குருடனை வெண்குஷ்டக்காரரை சுகப்படுத்தியதையும் நினைத்து பாரும். இறந்தோரை என் உத்தரவை கொண்டு உயிர்ப்பித்து கல்லறைகளிலிருந்து வெளிப்படுத்தியதையும் நினைத்து பாரும். அன்றியும் இஸ்ராயேலின் சந்ததியாரிடம் நீர் தெளிவான அத்தாட்சிகளை கொண்டு வந்தபோது அவர்களில் நிராகரித்தோர் இது தெளிவான சூன்யத்தை தவிர வேறு இல்லை என்று கூறிய வேளை அவர்கள் உமக்கு தீங்கு செய்யாதவாறு நான் தடுத்து விட்டதையும் நினைத்து பார். மேற்கண்ட இவ்வளவு மேலான தகுதிக்குரிய இறை தூதர், மனிதர்களின் பாவ நிவாரண பலி குர்பானி ஆக்கப்பட்ட இறை தூதர், இறைவன் அருகில் உயிரோடு இருக்கின்ற இறைவனின் உயிரால் படைக்கப்பட்ட இறைமைந்தன் ஈசா மசீஹ் என்ற இறை தூதர், இவர் மட்டுமே அகில உலகின் மனிதர்களுக்கும் பரிந்துரை செய்கிற தகுதி உள்ள ஒரு இறை தூதராக இருக்க முடியும் என்பதுதான் மிக மிக தெளிவானது. இது முன் வேதங்களை உறுதிப்படுத்துகிறது என்று சொல்லுகிற குரானும் இந்த கருத்துக்களை உறுதிப்படுத்துகிறது. இறைவன் மலக்குகளை பயன்படுத்தி மனிதர்களிடம் பேசுகிறான், அவர்களை பாதுகாக்கிறான் என்பது உண்மை என்றால் மலக்குகளை விடவும் மேலான நிலையில் இருக்கின்ற இறை தூதர் ஈசா மசீஹுவை பயன்படுத்தி மனிதர்களுக்கு உதவ இறைவனால் முடியும் என்பதுதான் மிக மிக உண்மை. மக்காவை பாதுகாக்க இறைவன் ஈசாவைத்தான் அனுப்புவார் என இஸ்லாமிய அன்பர்கள் நம்புகிறார்கள் அல்லவா?
ஈசாவின் சீடர்களை பாதுகாப்பதற்கு அந்த ஈசாவைத்தான் இறைவன் அனுப்ப முடியும் என்பதும் உண்மைதானே. அதை நம்ப மட்டும் அவர்கள் ஏன் மறக்கின்றார்கள்? ஷைத்தான் இறைவனுக்கு எதிராக இறுதி நாள் வரை செயல்படுவான் என எந்த சந்தேகமும் இல்லாமல் நம்பக்கூடிய இஸ்லாமிய அன்பர்கள் இறைவனின் சார்பில் இறை அடியார்களுக்காக இறை தூதர் ஈசா செயல்படுவதை மட்டும் ஏன் எதிர்க்க வேண்டும்? இந்த காரியங்களுக்கு இஸ்லாமிய அன்பர்கள்தான் உரிய விளக்கத்தை அளிக்க வேண்டும். வல்ல இறைவன் அவர்களுக்கு உதவி செய்யட்டும். இந்த இறை செய்தியின் மூலமாக வல்ல இறைவன் நம்மை நேர் வழிகாட்டி அருள் புரிந்து ஆசீர்வதிப்பானாக. ஆமேன்.